நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் ஆரம்பமாச்சு. ஏற்கனவே முதல் அரசியல் நடவடிக்கை பக்கத்தில் இருந்த யூதர்களோட ஒப்பந்தம் பண்ணது, அது ஒரு ஃபர்ஸ்ட் அரசியல் நடவடிக்கை. அதுக்கு அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்க நம்முடைய எல்லையை பாதுகாப்பதற்காக வேவு பாருங்கன்னு சொன்னாங்க. எந்த ஒரு ஆட்சியாளரும் அவருடைய அதிகாரத்தை எங்கிருந்து நிலைநாட்டுவாங்க? எல்லைப்புறத்தை பாதுகாப்பதற்காக நீங்க அப்படியே வேவு பார்த்துட்டு போங்கன்னாங்க. என்ன காரணம்னா, மக்காக்காரர்கள் ஒரு ரகசிய திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய வியாபாரம் செஞ்சு அதுல கிடைக்கிற லாபம் மொத்தத்தையும் முஸ்லிம்களை அழிக்கிறதுக்காக பயன்படுத்தணும், இப்படி ஒரு திட்டம் அவங்க போட்டுட்டு இருந்தாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை சின்ன சின்ன குழுவை அனுப்பி வச்சு ஏதாவது வியாபார கூட்டம் வருதா, வியாபார கூட்டம் வருதான்னு கண்காணிங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. ஹிஜ்ரி 2, கவனமா கேட்டுட்டு வாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் ஹிஜ்ரி 2 ரமலானுடைய காலத்தில் முஸ்லிம்களுக்கு ஒரு செய்தி வருது. மக்காவிலிருந்து ஒரு வியாபார கூட்டம் கிளம்புது. மக்காலிருந்து ஒரு வியாபார கூட்டம் கிளம்புது. அவங்க என்ன தீர்மானத்துல கிளம்புறாங்கன்னா, இந்த வியாபாரத்துல என்ன லாபம் கிடைக்குதோ அது அத்தனையையும் முஸ்லிம்களை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறது, இந்த தீர்மானத்தோட கிளம்புறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த செய்தி கிடைச்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாருடைய தலைமையில கிளம்புதுன்னு பார்த்தாங்க. அபூ சுஃபியானுடைய தலைமையில கிளம்புது. அந்த கூட்டத்தில், வியாபார கூட்டத்துக்கு மக்காவுடைய ஒவ்வொரு குடும்பமும் காசு கொடுத்திருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நாம அந்த வியாபார கூட்டத்தை தடுக்கலாம். வியாபார கூட்டம் மக்கால இருந்து சிரியாவுக்கு போகும், வியாபார சரக்குகளை கொண்டு போய் அங்க வித்துட்டு காசுகளை கொண்டு வருவாங்க. சிரியால இருந்து திரும்பி வருவாங்க. சிரியாவிலிருந்து அவர்கள் திரும்பி வருகிற போது அந்த வியாபார கூட்டத்தை தடுக்கலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தார்கள். ரமலான்ல சஹாபாக்கள் சரி போலாம், ஏன்னா நமக்கு எதிரான ஆயுதம் வாங்கத்தானே போயிருக்காங்க, தடுக்கலாம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை கிளம்புங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் எல்லாம் கிளம்புனாங்க. கிளம்பி கொஞ்சம் தூரம் வந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, எவ்வளவு பேர் நாம இருக்கிறோம் எண்ணி பாருங்கன்னாங்க. ஒரு சஹாபி எண்ணி பார்த்தார், 313 பேர் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்க. ஏன்னா யூதர்களுடைய சமுதாயத்துல ஒரு நபிக்கு கட்டுப்பட்டு போனவங்க 313 பேர் அப்படிங்கிற ஒரு பழைய வரலாறு இருக்கு. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதனால சந்தோஷப்பட்டாங்க. 313 பேரை கூப்பிட்டுட்டு மதீனாவுக்கு வெளியே வியாபார கூட்டத்தை எதிர்பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது அபூ சுஃபியானுக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் சிரியால இருந்தாரு, அவருக்கு தெரிஞ்சு போச்சு. சிரியால இருந்து ரிட்டர்ன் திரும்பி வரும்போது அவர் ரொம்ப கெட்டிக்காரர், அபூ சுஃபியான் ரொம்ப கெட்டிக்காரரு. அதனால முகம்மது தன்னுடைய வியாபார கூட்டத்தை அவர் தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு ஒரு கூலிக்காரனை காசு கொடுத்து, நீ சீக்கிரமா மக்கால போய் உங்களுடைய வியாபார கூட்டத்துக்கு ஆபத்து அப்படின்ற செய்தியை சொல்லிரு என்று சொல்லி ஒருத்தரை கூலிக்கு அமர்த்தி மக்காவுக்கு அனுப்பி வச்சார்.